எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் 2024 மே மாதம் 1ஆம் தேதி நடக்கவிருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி கடக ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். நம்ம சொல்கிற வீடியோஸ் அப்படிங்கிறது ராசிக்கு தானே ஒழிய உங்கள் லக்னத்திற்கு கிடையாது. அதே போல் கோச்சார பலன்கள் எல்லாமே வந்து உங்கள் ராசியை வச்சு தான் பார்க்கணும், உங்கள் லக்னத்தை வச்சு பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சரிங்களா? இது நாள் வரைக்கும் கடக ராசிக்கு 10ஆம் வீடு அப்படிங்கிற கர்மஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் இப்பொழுது பயிற்சியாகி 11ஆம் வீடு, அதாவது லாபஸ்தானம் அப்படிங்கிற இடத்துக்கு வராரு. சரிங்களா? இந்த மாதிரி நம்ம பண்ணுற வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ணுற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸில் எனக்கு கேளுங்க. கட்டாயம் அதற்குண்டான கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறது இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, இது நாள் வரைக்கும் 10 அப்படிங்கிற கர்மஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் இப்பொழுது பயிற்சியாகி 11ஆம் வீட்டுக்கு வரப்போறாரு. 11 அப்படிங்கிறது லாபஸ்தானம்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ இது நாள் வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத சொல்லலாம். திருமண வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமணம் முடியறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்தில் கல்யாண வயதிலிருந்து அதற்குண்டான தசாபுத்தி அப்படின்னு நடந்துட்டு இருந்துச்சுன்னா, அதாவது 7ஆம் அதிபதியோட தசையோ அல்லது 2ஆம் அதிபதியோட தசையோ அல்லது 9ஆம் அதிபதியோட தசையோ சுக்கிர தசையோ அல்லது செவ்வாய் தசையோ நடந்துட்டு இருந்தது அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு திருமணம் அப்படின்னு கை கூடி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. காதல் திருமணமாக இருக்கிறதுக்கும் நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிற சொல்லலாம். கல்யாண வாழ்க்கை அப்படின்னு சிறப்பாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ரொம்ப நாளாக டிலே ஆகியிருந்தவங்களுக்கு வந்து கட்டாயம் கல்யாணம் அப்படின்னு முடிஞ்சிருக்கும் அப்படிங்கிறத கூட சொல்ல முடியும். உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களோட ராசிக்கு குரு பகவான் 11இல் இருந்து கொண்டு பின்னாடி கூட அந்த சார்ட்டை பார்த்துங்க. 11இல் இருந்து கொண்டு 5வது பார்வையாக உங்க ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்ப்பாரு. 3ஆம் இடம் அப்படிங்கிறது இளைய சகோதர ஸ்தானம்னு சொல்லுவோம். 3ஆம் பாவம் அப்படிங்கிறது தைரியஸ்தானம், வீரியஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களால் உங்களுடைய இளைய சகோதரனோ அல்லது சகோதரியோ நல்ல ஒரு பலம் அப்படின்னு உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படிங்கிற சொல்லலாம். உங்களோட சப்போர்ட் அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு இருக்கு. நீங்கள் வந்து அவருக்கு வந்து ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு சிறுதூர பயணம் அப்படின்னு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். நீங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து தைரியமாக துணிச்சலாக எந்த ஒரு முடிவை அப்படின்னு நீங்கள் எடுத்தாலும் அது கட்டாயம் உங்களுக்கு ஃபேவராகத்தான் இருக்கும், உங்களுக்கு வந்து சாதகமாகத்தான் இருக்கும், உங்களுக்கு பாதகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களோட ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7வது பார்வையாக உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்ப்பார், பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவோம். அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படின்னு கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நீங்கள் கன்சீவ் ஆகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். ஆண்களாக இருந்தால் நீங்கள் வந்து ஒரு ப்ரமோஷன் அப்படிங்கிறத எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ப்ரமோஷன் அப்படின்னு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கோ அல்லது வெளியூருக்கோ போகணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் அதுக்குண்டான சான்சஸ் அப்படின்னு உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். சில பேருக்கு வந்து சில ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கிற விஷயம் வந்து உங்களுடைய விசா சைடில் இருந்திருந்தாலும் கட்டாயம் வந்து உங்களுக்கு அது வந்து மறுபடியும் ரீஅப்பீல் அப்படிங்கிறத செய்யுங்க. உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக வந்து உங்களுக்கு நடக்கிறது நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற சொல்லலாம். ஏன் அப்படின்னா குரு அப்படிங்கிறது தனது 9வது பார்வையாக உங்கள் ராசிக்கு 7ஆம் பாவத்தை பார்ப்பாரு. 7ஆம் வீடு அப்படிங்கிறத பார்வையிடுவது அப்படிங்கிறது கூடுதலான ஒரு பலம். அது சனியோட வீடு அப்படிங்கிறதுனால உங்களோட தொழிலில், உங்களோட வேலையில் ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு போகிறதுக்குண்டான சான்சஸ் அப்படின்னு சற்று அதிகமாகவே இருக்குது, லாபகரமாகவே இருக்கும். இதனால் வரைக்கும் நீங்கள் செய்த தொழிலுக்கு சரியான ஒரு லாபம் அப்படின்னு கிடைக்காமல் இருந்திருந்தாலும் கூட இந்த 2024 குரு பெயர்ச்சிக்கு பிறகு நல்ல லாபத்தை ஈட்டு கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு அந்த குரு அப்படிங்கிறது கொடுப்பாரு அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா அப்படிங்கிறதும் புத்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதனையோ அல்லது புத்திநாதனையோ இந்த கோச்சார குரு அப்படிங்கிறவர் பார்க்குறாரு அப்படின்னாலே போதும், கட்டாயம் அந்த தசா புத்தி அப்படின்னு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். அதே போல் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் மருத்துவ செலவு அப்படி விஷயமும் உங்களோட ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிறதுனால உங்கள் ஹெல்த் அப்படிங்கிறத கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. அதே போல் ரொம்ப லாங் ட்ராவல் அப்படின்னு இருந்தது அப்படின்னா உங்களோட ஹெல்த் அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் ட்ராவல் பண்ணணுமா வேணாமா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு முடிவெடுங்க. உங்களோட ஹெல்த் அப்படிங்கிற பிரச்சனையாக இருந்துச்சுன்னா ட்ராவல் பண்ணுறது சாதகமான விஷயமாக இருக்காது அப்படிங்க சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்ட்னர்ஷிப்பில் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தாலும் தாராளமாக செய்யுங்க. கட்டாயம் அது உங்களுக்கு சாதகமாகவே இருக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு இருக்குது அப்படிங்க சொல்ல முடியும். பொதுவாகவே வந்து குரு அப்படின்னு 11ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய மூத்த சகோதரன் மூலியமாக உங்களுக்கு லாபம் அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட நண்பர்களால் உங்களுக்கு வந்து நல்ல லாபம் அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கும். அவங்களோட சப்போர்ட் அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஆசைப்பட்ட நிறைய விஷயங்கள் அப்படின்னு இந்த காலகட்டத்தில் நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியும். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல் இதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு 600-700 வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம அந்த வீடியோ பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் நான் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், 9962410058. நன்றி, வணக்கம்.